பாருங்கள், ஃபேஸ்க்கு ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்படி இருந்தாலும் மார்னிங் வந்து எப்படியும் சமையல் பண்ணுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். இப்போது ஃபேஸ்க்கு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடி பச்சை பால் வந்து எடுத்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பீட்ரூட்டை வந்து ஜூஸ் எடுத்து அதில் அதை இது மிக்ஸ் பண்ணி பேக் போடுறத விட, நீங்கள் பீட்ரூட்டை வந்து கட் பண்ணி அதை வேஸ்ட்டாக தானே போடுவீங்க. ஸோ கட் பண்ணுற பீஸை இங்கே பாருங்கள். இப்போ இது பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து அந்த தோலை நான் கட் பண்ணுறேன். தோல் வந்து வேஸ்ட்டாக தானே போகுது. இந்த தோலை வந்து என்ன பண்ணுறீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் எசன்ஸ் இருக்கும். ஸோ இந்த எசன்ஸ் எடுத்து இங்கே பாருங்கள், இந்த குடுமை இதையும் எடுத்துட்டேன். இதையும் அப்ளை பண்ணி போட்டேன் பாருங்கள், நல்லா கலர் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பண்ணலாம். குளிக்கிறப்ப நீங்கள் குளிச்சுக்கலாம். ஸோ நிறைய அரைச்சி அதை இதையும் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அது அப்படி வாஷ் பண்ணணும், அப்படி அதுக்குன்னே ஒரு டைம் ஒதுக்கணும். ஸோ இது பாருங்கள், தேய்ச்சி உன்னையே உள்ள அப்படியே உறிஞ்சிரும். தெரியுதுங்களா? போட்ட மாதிரியே தெரியாது. அப்போது நல்லா பிரைட் கிடைக்கும், ஸ்கின்னு நல்லா இருக்கும். ஸோ லிப்ஸும் பிளாக்காக இருக்கிறவங்களுக்கு ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது பாருங்க, லிப்ஸ்டிக்கே போட வேண்டியதில்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதுக்குன்னே டைம் ஒதுக்க வேண்டியதில்லை இல்லையா? அதுக்கு தான் சொல்ல வர்றேன். பாருங்க, நான் 2 பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். இதையும் கட் பண்ணோம். இது கட் பண்ணிட்டேன். இதுதான் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய எசன்ஸ் வருது பாருங்கள். ஸோ அது வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 டைம்ஸ் பீட்ரூட் பொரியல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து பாலாடை யூஸ் பண்ணுங்கள். பச்சை பாலில் டிப் பண்ணி, இந்த காட்டன் டிப் பண்ணி அதுவும் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.